போற போக்க பார்த்தா W T C ஃபைனல்ல இந்தியா ஆஸ்திரேலியா வந்தா கூட ஆச்சரியப்பட முடியாது போலயே. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ பாயிண்ட்ஸ் டேபிள் நிலவரம் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ நம்ம இந்தியா பங்களாதேஷ்க்கு எதிராக டெஸ்ட் சீரீஸை வந்து வின் பண்ணனால நம்ம W T C ஃபைனலுக்கு போறது அப்படின்றது கொஞ்சம் சுலபமா மாறி இருக்குங்க. ஏன்னா இந்தியாவுக்கு அடுத்து மொத்தம் எட்டு டெஸ்ட் மேட்ச் வந்து இருக்கு. மூணு மேட்ச் நியூசிலாந்து கூட, அஞ்சு மேட்ச் ஆஸ்திரேலியா கூட. நம்ம இந்தியா வந்து W T C ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படின்னா நாலு மேட்ச், எட்டுல நாலு மேட்ச் வின் பண்ணா போதும், நம்ம பாட்டுக்கு கம்ஃபர்டபுளாக வந்து ஃபைனலுக்கு வந்து போயிடலாம். ஸோ அதனால நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம நியூசிலாந்து கூட டெஸ்ட் சீரீஸை வந்து வின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா கூட கொஞ்சம் மேட்சை வந்து வின் பண்ணிட்டா போதும், ஈஸியாக நம்ம வந்து ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆயிடுவோம். இப்போ அடுத்து ஆஸ்திரேலியாவுக்கு என்ன நிலைமை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு மொத்தம் ஏழு மேட்ச் வந்து இருக்கு. இந்த ஏழு மேட்ச்ல அஞ்சு மேட்ச் இந்தியா கூடயும் ரெண்டு மேட்ச் ஸ்ரீலங்கா கூடயும் வந்திருக்குங்க. இந்த ஏழு மேட்ச்ல ஆஸ்திரேலியா அஞ்சு மேட்ச் வின் பண்ணா மட்டும்தான் இவங்கனால ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆக முடியும். ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் இந்தியாவும் ஒரு டஃப்பான டீமா வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ ஸ்ரீலங்காவும் மாசான ஒரு கம்பேக்கை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால ஆஸ்திரேலியா W T C ஃபைனலுக்கு போனோம் அப்படின்னா ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்த மேட்சை வின் பண்ணா மட்டும்தான் இவங்கனால W T C ஃபைனலுக்கு வந்து போக முடியும். இப்போ அடுத்து ஸ்ரீலங்காவுக்கு கூட W T C ஃபைனலுக்கு போக வாய்ப்பு இருக்குங்க. ஸ்ரீலங்காவுக்கு மொத்தம் நாலு மேட்ச் வந்திருக்கு. இந்த நாலு மேட்ச்ல ரெண்டு மேட்ச் சவுத் ஆப்பிரிக்கா கூடயும் ரெண்டு மேட்ச் ஆஸ்திரேலியா கூட இருக்குங்க. இப்ப ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை டெஸ்ட்ல கொடுக்குறாங்கன்னு நம்ம எல்லாருமே பார்த்துட்டு வந்துட்டு தான் வந்திருக்கோம். ஏன்னா நியூசிலாந்தை புரட்டி எடுத்துட்டாங்க. இதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை ஸ்ரீலங்கா சவுத் ஆப்பிரிக்கா கூட ஆஸ்திரேலியா கூட கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ஸ்ரீலங்கானால W T C ஃபைனலுக்கு வந்து போக முடியும். அதனால ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா கூட ஒரு டெஸ்ட் மேட்சை வந்து வின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு சில மேட்ச் டிரா ஆனா கூட ஸ்ரீலங்கானால வந்து W T C ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆக முடியுங்க. அதே சமயத்துல ஸ்ரீலங்கா W T C ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆறாங்களா இல்லையா அப்படின்றது நம்ம ஆஸ்திரேலியா கூட விளையாட போற பார்டர் கவாஸ்கர் சீரீஸை பொறுத்து தாங்க வந்து இருக்கு. ஏன்னா அந்த ஒரு சீரீஸ்ல மட்டும் நம்ம இந்தியா ஆஸ்திரேலியாவை கண்ட்ரோல் பண்ணி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஆஸ்திரேலியா வந்து வீழ்த்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப ஸ்ரீலங்கா ஈஸியா W T C ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆயிருவாங்க. அதனால இப்போ ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸோட மைண்ட் செட் என்னவா இருக்குன்னா, எப்பா எப்பா ஆஸ்திரேலியாவை எப்படியாவது புரட்டி எடுத்துருப்பா, நம்ம ரெண்டு பேரும் ஃபைனல்ல பாத்துக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் மோதிக்கலாம் அப்படின்ற நிலைமை தான் இப்போ ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸுக்கு வந்து இருக்குங்க. இப்போ அடுத்து நியூசிலாந்து சவுத் ஆப்பிரிக்காலாம் வந்து பாயிண்ட்ஸ் டேபிள் அடுத்தடுத்த இடத்துல வந்திருக்காங்க. இவங்களுக்கு மொத்தம் ஆறு மேட்ச் வந்திருக்குங்க. இவங்க W T C ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படின்னா அடுத்து நடக்க போற ஆறு மேட்சையுமே வின் பண்ணா மட்டும்தான் இவங்கனால W T C ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆக முடியும். நியூசிலாந்துலாம் ஸ்ரீலங்கா கிட்ட என்ன மாதிரி ஒரு அடியை வாங்கினாங்கன்னு தெரியும். இப்படி இருக்கும்போது கண்டினியூஸாக டெஸ்ட் மேட்சை வின் பண்றது சாத்தியமா? அதனால இவங்க ரெண்டு பேரும் W T C ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகிறது ரொம்ப கஷ்டங்க. இவங்களுக்கே கஷ்டம்னு சொல்லும்போது இங்கிலாந்து பாகிஸ்தான் டீமுக்கெல்லாம் என்ன நிலைமை அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏன்னா இந்த ரெண்டு டீம்லாம் என்ன முக்குனாலும் W T C ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆக முடியாது. அதனால இப்போ போட்டி அப்படின்றது நம்ம இந்தியா, ஆஸ்திரேலியா, ஸ்ரீலங்கா இந்த மூணு டீமுக்கு தாங்க வந்திருக்கு. இந்த மூணு டீம்ல எந்த ரெண்டு டீம் W T C ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆவாங்க அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.